Raghu,
hi.
என்னடா என்ன ஆச்சு? ஏன் நீ இவ்வளவு டென்ஷனா இருக்க?
அது முதல்ல உட்காரு. அது அமிர்தா.
ஆ,
Hello hello.
ஏய், மறந்துட்டியா? மிஸ்டர் ரகுவர்தன், உன் முன்னால யாரு உட்கார்ந்திருக்காங்கன்னு தெரியும், அவர்கிட்ட நீ என்ன சொல்ல போறன்னு தெரியும். உன் பொண்ணு உனக்கு உயிரோட வேணான்னு நினைச்சேன்னா ம் கமான், உன் முன்னால உட்கார்ந்திருக்க கமிஷனர் கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிடு. ஏய், என்ன பதில காணோம்? இந்த விஷயமெல்லாம் எப்படி எனக்கு தெரியும்னு பாக்குறியா? இப்போ உன் கூட இருக்கிறது நாலு பேரு, பாத்துக்கிட்டே இருக்கேன். இந்த முட்டைக்கண்ணுல இருந்து நீ தப்பிக்கவே முடியாதுடா. இதுக்கு மேல நீ ஏதாவது பண்ணேன்னா.
Okay okay okay, bye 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 bye. Murali, ஒன்றும் இல்லை, அது வந்து வீட்டுக்கு முன்னாடி நாய்ங்க தொல்லை தாங்க முடியல. ராத்திரியெல்லாம் தூக்கமே வரமாட்டேங்குது. அதுக்கு நீ தான் ஒரு நல்ல சொல்யூஷன் கொடுக்கணும்.
என்னடா காமெடி பண்றியா? உன் கண்ணுக்கு என்ன பார்த்தா கமிஷனர் மாதிரி தெரியுதா, இல்ல திருநாய் பிடிக்கிற மாதிரி தெரியுதா? ஏதோ ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணிருக்கானே, என்ன ப்ராப்ளம்னு தெரியாம இங்க வந்தா நான் எப்படி பண்ணி எப்படின்னு என்ன இன்சல்ட் பண்றியா?
ஏய் இல்லடா, அப்படி இல்லடா. அதாவது எனக்கு என்ன ப்ராப்ளம் வந்தாலும் அதை நான் உன்கிட்ட தானே சொல்வேன். அதனால தான்.
ஒன்னு செய்றியா? இவன் உன்னோட பிஏ தானே, பாக்குறதுக்கு அப்படியே நாய் பிடிக்கிற மாதிரியா இருக்கா? இவன்கிட்ட சொல்லி இவன் செய்வான். யூஸ்லெஸ் ஃபெலோ, என் டைம் எதுக்காக நீ வேஸ்ட் பண்ண? நான் கிளம்புறேன். நாய் எப்படி பண்ணி எப்படின்னு கடுப்பு கிளப்பிக்கிட்டு.
ஏய் இல்லடா, அது ஓ பிளடி ஷிட். ஆ, நான் அனுப்பிட்டேன், கமிஷனரை அனுப்பிட்டேன்.
ஏய், நான் பேசிட்டு இருக்க வரைக்கும் தான் உனக்கு நிம்மதி. கத்தி எடுத்துட்டேன், நீ சமாதி. இப்பவாவது உனக்கு புரிஞ்சிருக்கும் இந்த கிட்னாப்பர் யாருன்னு.
சரி ஆகட்டும், நீ கேட்கிற பணத்தை நான் கொடுக்கறேன். ஆனா என் பொண்ணுக்கு மட்டும் எதுவும் ஆகக்கூடாது.
அது எங்களுக்கும் தெரியும். உனக்கு இன்னும் டூ ஹவர்ஸ் டைம் தரேன். அதுக்குள்ள பத்து கோடி ரூபா ரெடி பண்ணு. எங்க வந்து தரணும்னு இந்த கபாலி சொல்லுவேன்.
பத்து கோடி. ஹே ஹலோ, பணம் ரெடி ஆயிடுச்சா? ஆ ரெடி ஆயிடுச்சு. எங்க வந்து தரணும்? உன் பையன்கிட்ட கேஷ் பேக்கையும் உன் போனையும் கொடுத்து கிளம்ப சொல்லு. அதுக்கப்புறம் எந்த இடம்னு அவங்கிட்ட சொல்றேன். உன் பணம் எங்க கைக்கு வந்த உடனே உன் பொண்ணு சேஃப்டியா உன்கிட்ட வந்துருவா. Hey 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 hello shit.
ஏய், அந்த கிட்னாப்பர் எந்த இடத்துக்கு வர சொல்றானோ அங்க போய் இந்த பேக்கை கொடுத்துரு போ.
டேட், நானா?
ம், நீதான். இந்தா என் ஃபோன். பேக் அவங்கிட்ட கொடு.
சார், இப்ப பேசுறது யாரு? நம்ம உலக நாயகனா?
அடே
அப்பா,
ரகு வாய்ஸ்டா.
இந்த ரகு யார் சார்?
ஏன் வாய்ஸ் தான்
சார், உங்க வாய்ஸ்னா அவ்வளோ ஃபேமஸா?
ம்
ஃபேமஸ் தான், ஃபேமஸ் தான், ஃபேமஸ் தான். சார், போன கமிஷனர் திரும்ப வந்துட்டாரு. நம்மளா உளர வேணாம் சார்.
ஆ ரகு, உட்காரு உட்காரு. எல்லா விஷயம் நான் கேள்விப்பட்டேன். Don't worry, I will trace him.
Murali, என் பொண்ணுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா?
உன் மகளை பத்தி நீ தேவையில்லாம கவலைப்படாத. அதான் நான் இருக்கல, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன். You don't worry. ராகுல்.
ஆ வந்துட்டேன் சார்.
ஆ, முரளி, இது யாரு?
This is mister ராகுல், சென்னையில் இருக்கிற ஃபேமஸ் ஹேக்கர்.
ஆனா விஷயம் வெளியில தெரிஞ்சா?
நான் இந்த கேஸை ரொம்ப சீக்கிரட்டாக தான் விசாரிக்க போறேன். வெளியில யாருக்குமே தெரியாது. Don't worry.
Sir,
ராகுல், இப்ப அந்த ஃபோன் எந்த ஏரியால டிராவல் ஆகிட்டு இருக்கு, எந்த டவர்ல இருந்து சிக்னல் வந்துட்டு இருக்குன்னு உங்களால சொல்ல முடியுமா?
Definitely sir, hundred percent. இப்போயே பார்த்துடலாம் சார். அந்த கிட்னப்பர் ரொம்ப ப்ரொஃபஷனலாக இருக்கான். ஐடென்டிஃபை பண்ண முடியாத மாதிரி பண்ணியிருக்கான். No problem, he may be good but not the best. I will get him.
ராகுல் இந்த சிக்னல் எந்த டவரை காட்டுது?
சார், ஃப்ளைஓவர் மேலே
எந்த ஃப்ளைஓவர் மேல?
பள்ளிக்கரணை.
வேற ஏதாவது டவர் காட்டுதா பாருங்க. ஹலோ சார்லி, இப்போ எங்க இருக்கீங்க?
சார், இது ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா. நாங்க சரியான இடத்துக்கு வந்துட்டோம்.
ஓகே,
சார், நாங்க அலர்ட்டா இருக்கோம். சொல்லுங்க சார். அவங்க யாரும் இங்க இருந்து தப்பிக்க முடியாது சார். நாங்க ஸ்பாட்டை ரவுண்ட் அப் பண்ணிட்டோம்.
தப்பிக்க சான்ஸே இல்லை சார்.
கேர்ஃபுல்லா இருங்க. I will be coming soon. Wait for my instructions.
Okay sir.
Trace him immediately, fast.
Shit,
What do you mean?
signal loss ஆயிடுச்சு சார்.
Oh my God.
இனி ட்ராக் பண்ணுறது கஷ்டம் sir. He's a genius.
Murali, what next?
Don't worry, don't worry. Give me some more time. I know how to trace the rascal.
Constable, சீக்கிரம் வண்டியில ஏறுங்க. அவங்க சிக்னலை மாத்தி மாத்தி நம்மள கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கமான் ஃபாஸ்ட், சீக்கிரமா மெயின் ரோட்டுக்கு போங்க.
நான் போய் பணத்தை கலெக்ட் பண்ணிட்டு வந்துடுறேன். அவளுக்கு மயக்க தெளிஞ்சிட்டா பிரச்சனை ஆயிடும். நான் வர்ற வரைக்கும் பத்திரமா பாத்துக்கங்க.
ஓகே.
Tilak, காரை நிப்பாட்டு.
ஓகே, நான் உள்ள வந்தாச்சு. I am waiting. நீ கேட்ட பணத்தை எடுத்துட்டு வந்தாச்சு. எங்க இருக்க? என் தங்கச்சிங்கடா.
பணம் எங்க?
முதல்ல என் தங்கச்சி அனுப்பு, அப்புறம் உன் பணத்தை கொடுக்குறேன்.
ம் ஃபர்ஸ்ட் அமௌண்ட், அப்புறம் உன் தங்கச்சி. எல்லாருக்கும் ஓகேனா என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு.
ஹலோ, என்னால இனி வெயிட் பண்ண முடியாது. நீ பணத்தை கொடுக்கலனா நான் உங்க அப்பா கிட்ட இருந்து பணத்தை வாங்கிக்கிறேன்.
பாய், பணம் கொடுக்க மாட்டேன் நான் எப்போ உங்ககிட்ட சொன்னேன்? பணம் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கேன். இந்த மாசம் முப்பத்தொன்னாம் தேதி வட்டியும் முதலுமா உங்க பணத்தை உங்ககிட்ட நான் கொடுத்துறேன். ப்ளீஸ் இந்த ஒரு சான்ஸ் கொடுங்க.
இதே மாதிரி நிறைய சான்ஸ் கொடுத்துட்டேன், இனிமே உன்னை நம்ப முடியாது.
பை ப்ளீஸ், இந்த தடவை மிஸ் ஆயிடுச்சுன்னா நீங்களே எங்க வீட்டுக்கு வந்து எங்க அப்பா கிட்ட பேசிக்கோங்க. ஒரே ஒரு சான்ஸ் ப்ளீஸ்.
சரி, இதுதான் உன்னுடைய கடைசி வாய்ப்பு. கொடுக்கலனா உங்க அப்பங்கிட்ட வந்து வசூல் பண்ணிடுவேன்.
இந்த சந்துரு ஃபைனான்சியர் கிட்ட பணம் வாங்கி கொடுக்கலனா அப்புறம் என் கதை முடிஞ்சிரும். ஒன்று பணத்தை செட்டில் பண்ணணும், இல்லைனா இந்த இந்தியாவை விட்டே வேற ஒரு கண்ட்ரிக்கு போயிடணும்.
இதுதான் நமக்கு கிடைச்சிருக்கிற லாஸ்ட் சான்ஸ். நான் வீட்டு விட்டு வரத்துக்கு தயாரா இருக்கேன். ஏற்கனவே சொன்ன மாதிரி என் அப்பா எனக்கு வேற ஒரு மாப்பிள்ளை பார்த்து வச்சிருக்காரு. அதுக்குள்ள நம்ம இங்கிருந்து கண்டிப்பா போய் ஆகணும்.
இவ யார்கிட்ட பேசிட்டு இருக்கா?
முப்பத்தி ஒன்னாம் தேதிக்குள்ள நம்ம சென்னை.
இருக்கட்டும், இவளை அப்புறம் பார்த்துக்கலாம்.
அடடடடடா, என்ன செட்டப்பு! ஏய் திலக்,
ஏய் வா, எனக்கு பாய் ஃபோன் பண்ணியிருந்தாரா. இந்த மாசம் வட்டியை முதல்ல சேர்த்து எல்லாத்தையும் அவர்கிட்ட கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன்.
டேய் டேய், ஏன்டா டென்ஷன் ஆகுற? அதான் ஃபைனான்ஸ் நான் பேசிட்டல, ஹண்ட்ரட் பர்சன்ட் தரேன்டாரா.
பேசிட்டியா? ஹரிஷு,
டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷூர் மச்சான். வாடா please.
Amritha,
yeah. Ah
this is Chandru. Chandru, Amritha and her friends.
Hi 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 hi, hello, my name is Chandran, Ravichandran part two.
வழி ஆரம்பிச்சிட்டானா?
How do you do babies? It's me, it's me.
ஆ ஹலோ, ரவிச்சந்திரன் ஸ்பீக்கிங்.
நாளை காலையில ஒன்பது மணிக்கு டப்பிங் இருக்குப்பா.
இருக்கட்டும்.
டேய், ராஜா ஸ்டுடியோக்கு வாடா, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பேமெண்ட் கொடுப்பாங்க.
வாட், ரெண்டரை லட்சமா? இந்த ரெண்டரை மூன்றரை லட்சத்துக்குலாம் நான் பேச மாட்டேன்னு உங்களுக்கு தெரியாது. அஞ்சு லட்சத்துக்கு ஒரு ரூபா குறைஞ்சா டப்பிங் பேச மாட்டேன், உங்களுக்கு தெரியாதா?
சார், உங்க வாய்ஸுக்கு இவ்வளவு வேல்யூ இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை சார். தயவு செஞ்சு நானும் ஃபோன் பண்ண மாட்டேன், நீங்களே வேலைக்கு வந்துடாதீங்க சார்.
ஒரு நிமிஷம், சிக்னல் சரியா கிடைக்கல. ஹலோ தலைவா, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, பக்கத்தில் விஐபிங்களாம் இருந்தாங்களா, அதனால ஃப்ளோவில் அப்படி வந்துருச்சு, கோச்சிக்காதீங்க. நீங்கள் சொன்ன பேமெண்ட்டில் ஐநூறுரூவா குறைச்சி கொடுத்தாலும் ஓகே. நீங்கள் ஸ்டுடியோ ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் அங்கே இருப்பேன். ஓகே?
எப்பவும் இப்படியே இரு, அப்பதான் வேலை வரும்.
ஆ வந்துடுறேன் வந்துடுறேன் வந்துடுறேன். ஆ ஓ ஆ தலைவா, அப்புறம்
ம், மூடிட்டு ஃபோனை வைக்கிறியா?
பேச வேண்டாவா?
ஓவரா பேசிட்டேன்.
ஓகே.
எங்க எப்படி பேசணும்னு உனக்கு தெரியாதா? எல்லாரும் நம்மள தான் பார்த்துட்டு இருக்காங்க.
இப்போ என்ன, நான் கிளம்புறேன்.
டேய், ஃபைனான்சியர் அரேஞ்ச் பண்ண வேண்டாம் நீ. சும்மா தான் சொன்ன, காமெடிக்கு, அவ்வளவுதான். இதுக்கெல்லாம் ஏன்டா டென்ஷன் ஆகுற?
நான் போறேன்னு சொன்னது பார் கவுண்டருக்கு, ஒரு பெக் அடிக்கலான்னு.
ஒண்ணு இல்ல, நாலஞ்சு பெக்கு கூட அடிச்சுக்கோ. அது சரி, இந்த ரோஹித் எங்க?
Thank you sir.
என்ன ரோஹித், என் அப்பா கிட்ட பேசிட்டு இருந்த? என் அப்பா உனக்கு முதலே தெரியுமா?
ம், நான் தனியாக தான் நின்றுக்கிட்டு இருந்தேன். உங்கள் அப்பா தான் வந்து என்ன யாருன்னு கேட்டார். அப்புறம் உன் மச்சான் ராகுல் இருக்கார்ல, அவரோட ஃப்ரெண்டுன்னு நான் சொன்னேன்.
நேற்று தான் அங்கிருந்து வந்தேன். ஆமா, என் ஃப்ரெண்டு கூட தான் வந்தேன்.
ஓ, it's all right. நம்ம இப்போ,
She's there. Yeah.
Oh shit, என்னாச்சு? இப்போதான் இவன் வரணுமா? சரி, நான் போய் சமாளிக்கிறேன், நீங்க இருங்க. Hello Serji, what a surprise. நானே நாளைக்கு உங்களை ஆபீஸ்ல வந்து மீட் பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன், நீங்களே இங்க வந்துட்டீங்க. சரி வாங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க.
ஏய்,
சார், என் ஃப்ரெண்ட்
சார் பாருங்க சார்.
நீ கொடுத்த செக் பவுன்ஸ் ஆயிடுச்சுல.
சார். சார் இல்ல சார், நான் சொல்றது கொஞ்சம் சார் ப்ளீஸ்
இல்ல இல்ல, அதுல எந்த ப்ராப்ளமும் இல்லை.
ஏய், don't talk.
please
Sir sir
ஏய் ஏய் ஏய்,
sir, பேசி தீர்த்துக்கலாம் சார். எல்லாம் எல்லாம் பார்க்குறாங்க sir, please sir.
sir இவன் போய் சொல்கிறான்
இவனா?
Sir sir சொல்லுங்க சார்.
சார்.
சார் நாளைக்கு நான்
ஒரு நிமிஷம், Just minute.
okay.
Sir வேணாம் சார், எல்லாரும் வந்திருக்காங்க சார், ப்ளீஸ் சார். நான்
சார்
ஏய், நான் சொல்றத கேளு.
ஏய் திலக், சப் இன்ஸ்பெக்டர் உன்னுடைய ஃப்ரெண்டுன்னு சொல்லவே இல்லை.
இவன் நம்பாதீங்க சார். சார்
அது
அதுவும் யூனிஃபார்மோடைய பார்ட்டிக்கு வந்திருக்காரு.
அது வந்து dad, yes yes, Siva Sivaguru dad.
Sir, நான் உங்க பையனோட ஃப்ரெண்ட் இல்ல.
ம்
உங்க பையன் மேல செக் பவுன்ஸ் கேஸ் இருக்கு.
ம்
அதுக்காக அரெஸ்ட் பண்ண தான் நான் வந்திருக்கேன்.
ம், உங்களுக்கு எவ்வளோ பணம் கொடுக்கணும்?
சார், அசலு வட்டி மொத்தமாக சேர்த்து மூணு லட்ச ரூபா தரணும் சார்.
ஓ,
ஆ
ம்.
அவ்வளோதானா? மூணு லட்சத்துக்கே அரெஸ்டா? உங்க பணத்தை நான் இப்பவே செட்டில் பண்றேன். ஏய் பிகே,
ரொம்ப thanks sir.
ஆ.
சொல்றா, என் பேரை சொல்லி எங்கெல்லாம் கடன் வாங்கி வச்சிருக்க? நான் ஒரு நிமிஷம் லேட்டா வந்திருந்தா என் மான மரியாதை எல்லாம் காத்துல போயிருக்கும்.
Dad, business ஆரம்பிக்கணும்னு உங்ககிட்ட தான் பணம் கேட்டேன், கொடுத்தீங்களா? கொடுக்கல, அதான் கடன் வாங்கினேன்.
டேய் வாய மூடுறா. பிசினஸ் பண்றானா business? Gambling, casino, I P L, betting, இதானே உன் பிசினஸ்? நீ பிசினஸ் பண்றதா சொல்லி என் பேரை கெடுத்ததெல்லாம் போதும். இனி ஒரு ரூபா கூட உனக்கு நான் கொடுக்க மாட்டேன். சும்மா இருக்கிறதா இருந்தா அந்த வீட்டுல இரு. அப்படி முடியாதுன்னா இப்பவே வீட்டை விட்டு போயிடு.